Ram Ram. வாழ்க வளமுடன். வாய்ஸ் ஆஃப் காஞ்சி நேயர் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். தர்ம தர்மத்தை காக்கிறவா எப்போதுமே தெய்வம் அவளை எப்போதுமே காக்கும். அவளுக்கு பிரேயரே வேண்டாம். தர்மத்தை நாம அப்படி காக்கிறது அவ்வளவு பெரிய விசேஷமான குணம். ஸ்ரீ பெரியவா ஆஹ் அவ்வளவு விஷயங்கள் சொல்லியிருக்கா. தர்மத்தை அப்படி நாம சிரமேற்கும். நாமளுடைய நித்திய கர்மா, கார்த்தால எழுந்துக்கிறது, குளிக்கிறது, அந்த அனுஷ்டானங்களை செய்யறது, அனுஷ்டானங்களை செஞ்ச உடனே திருக்கால சந்தியாவந்தனம், இதெல்லாம் செஞ்சாலே ஒருத்தர் எப்படி வாழ்க்கையில முன்னேற முடியுங்கிறதுக்கு நிறைய சொல்லியிருக்கார். அதன்படி பார்த்தா மணிகண்ட சர்மாங்கிறவர் ஆஹ் தூத்துக்குடியை சேர்ந்தவர். அவர் ரிக்வேதத்தை ரொம்ப படிச்சு அதுல பாண்டித்யம் இருக்கார். ஸ்ரீ பெரியவா வந்து ஹாஸ்பிட்டலுக்கு அனுப்புறார் அவரை படிக்கிறதுக்கு. ஓ அதை படிச்சுட்டு இருக்கும் போதே அவ குடும்பம் ரொம்ப சாதாரணமான குடும்பம், ரொம்ப ஆஹா ஓஹோ கிடையாது. பெரியவா பேர்ல உள்ள பக்தியினால ஒரு குடும்பத்துக்கு ஒருத்தர் வேதம் படிக்க அனுப்புங்கோங்கிற பேர்ல அவ குடும்பத்திலேருந்து வந்தவர் இந்த மணிகண்ட சர்மான்னு. அவர் போய் ரிக்வேதத்தை அங்க அங்கமா பிரிச்சு மேஞ்சு படிக்கிறார். ஆஹ் அப்படி படிச்சுட்டு இருந்தவர் தன்னோட பெற்றோர்கிட்டேருந்து ஒரு பத்திரிகை வருது. தன்னோட தங்க கோமதிங்கிறவளுக்கு கல்யாணம் நிச்சயம் ஆகி கல்யாணம் ஏற்பாடு ஆயிடுத்து, நீ இத பெரியவா கிட்ட கொடுத்து ஆசீர்வாதம் வாங்கிட்டு வர சொல்லி அவ மணிகண்ட சர்மாவோட அம்மா அப்பா அனுப்புறா. அப்போ பெரியவாளோ பண்டரிபுரத்துல தரிசனம் கொடுத்துட்டு இருக்கா, அங்க இருக்கா. இவரும் பண்டரிபுரம் போயிட்டார், பெரியவாளை பாக்குறார். ஆஹ் அங்கேயும் பெரியவாளை பார்க்க மும்பையில இருந்து இன்னொரு குடும்பம் பெரியவாளை பார்க்க வந்திருக்கு. எப்படி வந்திருக்கான்னா ஒரு பத்து பவுன் நகையை எடுத்துண்டு பெரியவா வந்து கனவுல சொல்லியிருக்கா அவளுக்கு, ஒரு உங்க வீட்டு கல்யாணம் நன்னா நடக்கும், உங்க வீட்டு கல்யாணத்துக்காக ஆஹ் இன்னொரு பொண்ணுக்கு ஏதான ஒரு வகையில ஒரு நகையை பண்ணி எடுத்துன்னு வந்து என்ன பாரு அப்படின்னு. அந்த மும்பைக்காரரோ கொஞ்சம் கூட யோசிக்கல. அவர் பெரியவாளுடைய அத்தியந்த பக்தர், ரொம்ப ரொம்ப உண்மையான நேர்மையான பக்தர். இந்த மணிகண்ட சர்மாவும் பெரியவாளை தவிர வேற இல்ல, தெய்வமாவே நினைக்கிறவர் அவர். அவரை கனவுல வந்த உடனே அதையும் எடுத்துன்னு வந்து பெரியவா கிட்ட வைக்கிறார். இவரும் அந்த பத்திரிகைய கொண்டே பெரியவா கிட்ட வச்ச உடனே இப்படி பாக்குறா. பார்த்துட்டு அந்த பத்து பவுன் நகைய இந்த பையன்கிட்ட கொடுத்து, இது பொண்ணோட கல்யாணத்தை நல்லபடியா நடத்துங்கோ அப்படின்னு சொல்லி தன்னோட பக்தர்கள் இன்னொருத்தர் லைப்ரரி குமார்னு ஒருத்தர், அவரை கூட அனுப்புறார். நீ இந்த செயினை பொண்ணுக்கு போட்டு திருமணத்தை நன்னா நடத்தி வச்சுட்டு செயினை எடுத்துட்டு வந்துடோ அப்படின்னு. அந்த செயினை கல்யாணம் ஆகி இவரும் நேரா அங்க போறார். பொள்ளாச்சி அந்த இதுக்கு தூத்துக்குடியா அவர் இருக்கிற இடம், அங்க போய் அந்த பொண்ணுக்கு கல்யாணத்தை நல்லபடியா முடிச்சு அந்த பொண்ணை அவாத்துக்கு அனுப்பின உடனே அந்த நகையை பெரியவா சொன்ன மாதிரி எடுத்துட்டு வர்றார். எடுத்துட்டு வந்து அதை வித்துடுறார், வித்துடு அப்படிங்கிறார். பத்து பவுனையும் வித்து அந்த பொண்ணு பேர்ல ஒரு டெபாசிட்டை போட்டு இன்ட்ரெஸ்ட் மாசம் மாசம் வர மாதிரி அந்த பொண்ணுக்கு ஏற்பாடு பண்ணிடும் அப்படின்னு சொல்றார். அந்த பொண்ணு அந்த பைசாவை வைப்பு நிதியில வச்சு எஃப்டில வச்சு அந்த பணத்தை வாங்கிட்டு அதை சந்தோஷமா என்ஜாய் பண்ணிட்டு தனக்கு பிறந்த குழந்தைகள் வரைக்கும் அந்த இன்ட்ரெஸ்ட் வந்தது. அதுக்கு அப்புறம்தான் அந்த இன்ட்ரெஸ்ட டெபாசிட்டை க்ளோஸ் பண்ணி தன்னோட குழந்தைகளுக்கு எவ்வளவு அனுகிரகம் கிடைச்சதுன்னா ஸ்ரீ பெரியவா ஏற்பாடு பண்ணி கொடுத்த அந்த வைப்பு நிதி எஃப்டிலேருந்து வர அமௌண்ட், அந்த அமௌண்ட்ல இருந்து குழந்தைகளுக்கு கல்யாணம் நடக்கும். அப்பேற்பட்ட கல்யாணம், படிப்பு, இதுக்கெல்லாம் ஸ்ரீ பெரியவாளுடைய அனுகிரகம் யார் ஒருத்தருக்கு இருக்கோ, பார்வைப்பட்டாலே பெரியவா பார்வைப்பட்டாலே அவ அவளுடைய லைஃப் நன்னா இருக்கும். அப்பேற்பட்ட அந்த பெரியவாளுடைய தீட்சண்யமான பார்வை, அந்த அனுகிரகம், அந்த ஸ்பர்சம், ஒரு சாமான தொட்டு பழத்தை கொடுக்கறது, இந்த பத்திரிகைய தொட்டு இப்படி செய்யறது, இதெல்லாம் ஸ்ரீ பெரியவாளுடைய ஒரு சில ரொம்ப ரேரா இருக்கிறவாளுக்கு தான் பரிபூர்ணமா கிடைக்கும். அதுல சில பேர் அதுல என்ஜாய் பண்ணி கொண்டாடினவா பெரியவாளுடைய உண்மையான பக்தர்களாவே இருப்பா. அவர் சொன்ன வாக்க துளி கூட பிழ பிழாம பிழறாம அதை தன்னோட வாழ்க்கையில அப்படியே அதை கொண்டு வருது. பெரியவா என்ன சொல்லியிருக்காலோ அதை செய்யறது. தர்மத்தை யார் ஒருத்தர் சொல்ல அதை நாம கரெக்டா செய்யறோமோ அவளுக்கு நிறைய ஆசீர்வாதம், நிறைய அனுகிரகம், பரிபூர்ணம் எப்போதும். இப்பேற்பட்ட இந்த அனுகிரகமும் பரிபூர்ணமும் நமக்கு கிடைக்கணும்னா கிஞ்சித்தும் பெரியவா சொன்னதுல ஒண்ணு செஞ்சா கூட போறோம். இந்த மாதிரி பெரியவா யார் என்னென்ன சொல்லியிருக்கா அப்படிங்கறத தெரிஞ்சுக்கணும் முன்னாடி. அதை தெரிஞ்சுண்டு நாம இத வழிவகைப்படுத்தணும். இவர் அந்த பொண்ணு கல்யாணத்துக்கு வாங்கின அந்த வைப்பு நிதியை க்ளோஸ் பண்ணி அந்த குழந்தைகளுக்கு கல்யாணம் நடக்கிறது, கல்யாணம் நடந்து அவளுக்கு அவ்வளவு ஆசீர்வாதம் கிடைக்கிறது பெரியவா கிட்டேந்து.
பெரியவா கிட்டேருந்து எவ்வளவு ஆசீர்வாதம். இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒண்ணுல நடக்கிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒண்ணுங்கிறது நிறைய அப்பெல்லாம் வேக வேகமா சுத்தின்னு இருந்தா பெரியவா. எல்லா இந்தியா முழுக்க எங்கெங்க போகணுமோ ஒரு ஒரு கிராமம் கிராமம் ஊர் ஊர் சிட்டி சிட்டியா போயின்னு இருந்தா. அப்பே அப்பேற்பட்ட பல பேர் பெரியவா கண்ணுல பார்வையில பட்டிருப்பா. அவளை கேட்டா சொல்லுவா, நான் போனேன் பெரியவாளை தரிசனம் பண்ண, நீ பார்க்க வேண்டாம் பெரியவாளை, கும்பலா இருக்கே தெரியலன்னு. இப்பவும் கோவிலுக்கு போனா நாம் நீ எட்டி எட்டி பாப்ப, எம்பி எம்பி சந்நிதிக்கு போயாச்சுன்னா அம்பாள் நம்மள பாப்பா, சுவாமி நம்மள பாக்கும், நீ பார்க்கணும்னு முண்டி அடிச்சுட்டு போகாத அப்படிங்கிறது தான் நாம சொல்லுவா. அதே மாதிரிதான் மகான்கள். அதுவும் இந்த மாதிரி குருவாரத்துல எல்லாம் மகான்கள் சன்னிதானத்துக்கு போயிட்டான்னா அங்க எவ்வளவு வைப்ரேஷன் தெரியுமா இருக்கும். அந்த வைப்ரேஷனை கொஞ்சோண்டு நாம ரீசார்ஜ் பண்ணிட்டே, அதாவது உனக்கு எப்போ நீ துவண்டு போற மாதிரி நீ நினைக்கிறியோ அப்போ உடனே கிளம்பிடுறது. இந்த மாதிரி நாம நமக்கு நாமே நம்ம செஞ்சுட்டோம்னா நம்ம வாழ்க்கை எப்பவுமே பிரகாசம் இருக்கும். இந்த மணி சர்மா மாதிரி ஆஹ் ரிக்வேதத்துல ரிக்வேதத்துல பாண்டித்யம் கிடைக்கிறவா ரொம்ப அரிது. யஜுர் நிறைய இருப்பா, சாமகாவும் ரிக்கும் கொஞ்சம் கம்மி. அதுல இன் டீட்டெயில்டா படிச்சு அவர் அவ்வளவு லோகத்துக்கு நிறைய பண்ணிட்டு இருந்திருக்கார். இந்த பதிவு உங்க எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பாக்ஸ்ல கமெண்ட்ஸ் போடுங்க. ஸ்ரீ மகாபெரிவா திருவடிகளே சரணம். நல்லதே நடக்கும், ஆனந்தமா இருப்போம் நண்பர்களே. வாழ்க வளமுடன்.